ராம் சீதா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அர்ச்சனாவை இது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு ரவுடி பசங்க வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னம்மா சத்யா கூட அவங்க கூட சுற்றிக்கிட்டு இருக்கா, கொஞ்ச நாள் வந்து அங்கே இருக்கட்டும், அப்போ தான் சீதா யார் மீரா யாருங்கிற தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு திருப்பி இந்த பக்கம் வந்துடுவா, நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, நம்ம போகலாம் பிரியா அஞ்சலின்னு சொல்லி அர்ச்சனாவும் பிரியா அஞ்சலியும் தனியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீதா வந்து தன்னந்தனியாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப ரவுடி வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத சீதா வந்து கவனிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஒரு பொருள் எடுத்து ஒரு மறைச்சி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க தூணுக்கு பின்னாடி. இதை வந்து சீதாவும் மீராவும் பார்த்துட்டு வேக வேகமாக வராங்க. ஆல்மோஸ்ட் வந்து முடிக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து சீதா வந்து பிடிச்சிட்டாங்க. சுற்றி இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து தர்மடி அடிக்கிறாங்க. கோயிலில் இருக்கிற முக்கால்வாசி சாமி கும்பிடலாம் வந்திருப்பாங்களா, பொதுஞ்சிடறாங்களா, அவங்களாம் வந்து அடித்ததுனால ஏய் தள்ளுங்க, என் கையில் என்ன பொருள் இருக்குது தெரியுமா, சீவி பண்ணுவேன் சீவி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிற மாதிரி தெரியுது. பின்னாடி ஆட்டோ டிரைவர்லேருந்து எல்லாரும் துரத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல துரத்துனதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா, அம்மா ஒருத்தன் வரலம்மா, ரெண்டு பேர் வந்திருக்காங்கம்மா, ரெண்டு பேரும் பெரிய பெரிய பொருளாக வச்சுருக்காங்க. வெளியில் ஒருத்தன் பைக்கை வந்து முறுக்கிக்கிட்டே இருந்தான். கடைசியில் அவன் வண்டியில் ஏறி அவங்க மட்டும் போயிட்டாங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்கன்னு சொன்னோன்னே அர்ச்சனா வந்து அந்த இடத்துலயே மயங்கி வந்து கீழே வந்துட்டாங்க. சரி உடனே இங்கெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு இருக்க வேணாம், அவன் வேற யாராவது ஆளை வந்து கூட்டிகிட்டு வந்துட போகிறான், நம்ம போயே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டவன் வந்து பேர் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதாலேருந்து எல்லாரும் அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சீதாவும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து நிற்கிறாங்க. சீதா முன்னாடி இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராமும் ஒரு பக்கம் நம்ம ராஜசேகரும் இந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே எனக்கே கொஞ்சம் மோசமான சூழ்நிலை தான் கிரியேட் ஆகுது. ஆமாம் சம்மந்தி, எனக்கும் அப்படி தான் தெரியுது. காலையில் இருக்கிறவன் சாயங்காலம் இருப்பானாங்கிற மாதிரி சந்தேகத்தை ஏற்படுத்துகிறாங்க. யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? அப்படி ஏதாவது ஒரு குடும்பத்தை பழி வாங்கணும்னு எவனா ஒருத்தன் கங்கணம் கட்டிட்டு அலையிறான்னு மட்டும் தெள்ள தெளிவாக புரியுது அப்படின்னு சொல்லும்போது ராஜசேகரை வந்து பார்த்து சொல்கிறாங்க நம்ம அர்ச்சனா, நீ தான் அதாவது செஞ்சிருப்ப, இந்த விஷயத்தை வந்து மகா வந்து இது மாதிரி பண்ணது சீதான்னு தெரிஞ்சோன்னே நீங்கள் தான் திசை திருப்ப இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது உச்சக்கட்ட கோபத்தில் வந்து அடையிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராஜசேகர் சம்மந்தின்னு பார்க்குறேன், இல்லாட்டி அவ்வளோதான் சொல்லுவேன், நானே இது மாதிரி ஆள் வச்சு அனுப்பிச்சி வச்சேன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ராமுக்கு தேவையில்லாத எண்ணத்தெல்லாம் வந்து விதைச்சிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம அர்ச்சனா, நீங்களே சும்மானு இருக்க மாட்டீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் கடுப்பாயிட்டாங்க. உடனே வந்து சுபாஷ் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவள் ஏதோ கோவத்தில் நிதானம் இல்லாமல் வந்து சொல்லிட்டா, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். சுபாஷ் வந்து இப்போ திருந்திட்டாரா இல்லை தெள்ள தெளிவாக யோசிக்கிறாரான்னு தெரில. உங்கள் ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி வச்சது ஒரே ஆளாக தான் இருக்கும், அவனை பிடிச்சி விசாரிச்சா நிச்சயம் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம், மகாவை யார் அனுப்பிச்சி வச்சான்னு. ராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா மகா கேஸை பொறுத்தளவு முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி யாரும் பேசாதீங்க. இப்போ அர்ச்சனா சம்மந்தப்பட்ட கேஸாக இருக்கட்டும் இல்லை சுபாஷ் சம்மந்தப்பட்ட கேஸ், ரெண்டு பேரில் யார் குற்றவாளின்னு தெரியும். அதுக்கு முன்னாடி உண்மையான குற்றவாளி கண்டுபிடிங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க மாப்பிள்ள, இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு சட்ட சிக்கல்னு பார்த்தா உண்மையான குற்றவாளி மட்டும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு கொஞ்சமாவது அறிவுன்னு ஒன்று இருக்கணும். அதுபடியே நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. எதுக்கு எடுத்தாலும் சீதா சீதான்னு சொன்னால் எதுலேயும் வந்து ஜெயிக்க முடியாது, பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ ராஜசேகர் கோயில் நிர்வாகிகிட்ட அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பேசி சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்லாம் வாங்கிடுங்க. ஃபுட்டேஜ்லாம் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் எதுவாக இருந்தாலும் பேசுங்க சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராம்லேருந்து நான் பேசிட்டேன் அங்கிள், நீங்கள் எதுக்கும் பாட்டப்படாதீங்க. இங்கே பாட்டப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, பாட்டப்பட்டு பிரயோஜனம் இல்லை, நல்ல ஆஃபீஸராக வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், அதுதானே இங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ராம் எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் சேதுராமன் தான் காரணம், இந்த பக்கம் அர்ச்சனா தான் காரணம், ஓ மேலேயே பழி போட்டுப்பியா அர்ச்சனா? இல்லை இல்லை, அதுக்கு மாதிரி தான் நம்ம ராஜசேகரன் அவர் மேலேயும் தேவையில்லாம பழி போட்டெல்லாம் பேசாத அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் எதுவும் பேசலை, விட்டுறீங்களா அந்த விஷயத்த அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் இந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்காங்க. நைட் ஆகிடுது. சேதுராமனால் நிம்மதியாக தூங்க முடியல. இந்த வீட்டில் அடுத்தடுத்தது யார் இருப்பா யார் இருக்க மாட்டான்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப பாட்டமாயிடுது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் சம்மந்தி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் தான் இருக்கோம்ல, அப்படியெல்லாம் விட்டுருவோமா அந்த குடும்பத்தை? நீங்கள் சொன்ன மாதிரி இந்த குடும்பத்தெல்லாம் அப்படியெல்லாம் விட மாட்டீங்க, எல்லாம் காப்பாற்றிடுவீங்க. ஆனால் யார் இருக்கா, பொதுவான எதிரின்னு எவனாவது ஒருத்தன் இருக்கணும், அவனுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லும்போது சீதா வராங்க. என்னம்மா சீதா தூங்கலையா அப்படின்னு சொல்லி சேதுராமன் வந்து கேட்குறாங்க. தூங்குற மாதிரி இந்த விஷயம் வந்து நடக்குதா, இல்லை இந்த பழியும் என் மேலே தூக்கி போட்டுருவாங்களாம் தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சீதா. சீதா உன் மேலே சந்தேகப்படலாம் இங்கே யாரும் இல்லை. துரை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம்மா அங்கே தான் ஒருத்தன் லேப்டாப் வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கான்ல, அவன் நிச்சயம் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன் அங்கிள் இப்போ தேவையில்லாமல் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? இத்தனை நாளாக இந்த வீட்டுக்கு ஐபிஎஸ் அதிகாரி இருக்கிறத நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அஞ்சலி, சத்யா, பிரியா மூணு பேரால கூட காலேஜுக்கு நிம்மதியாக போக முடியாத அளவு சுச்சுவேஷன். இன்னும் வீட்டுக்கு எத்தனை நாள் தான் நம்ம இங்கேயே பாதுகாப்பில் இருக்க போகிறோம்? ரெண்டு கான்ஸ்டபிளை வந்து மப்டியில் வந்து போட சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஐபிஎஸ் அதிகாரி ராம் வந்து போட சொன்னனால அப்படியே வெளியில் வந்து கண்காணிச்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தோன்றதை சொல்கிறேன், இந்த விஷயத்தில் நான் சீதா ஃபஸ்ட்டு மாட்டி விட்டுட்டேன். இந்த கேஸை மொத்தமாக டைவெர்ட் பண்ணுங்கிறனால தான் ராஜசேகர் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்க தான் சீதாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இது மாதிரி அட்டம்ப்ட் தான் ட்ரை பண்ணுறாங்க தவிர யாரையும் அமுச்சு வைக்கல. என்னால் தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு பார்க்குறேன், எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா ஈஸியாக காரியத்தை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஏன் பொண்ணை எனக்கு காப்பாற்ற தெரியாதா? நீங்கள் தேவையெல்லாம் பேசி என்னையிட்டே வந்து மல்லு கட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராஜசேகர். ஒன்றை உமா வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளைகிட்ட வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க, உங்களோட மேல் ஆஃபீஸராக அவர் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? வேலையை விட்டுட்டு போக வேண்டியதான், நம்மள்ட்ட என்ன சொத்து பத்துன்னு இல்லையா? இவங்கள மாதிரி பணக்கார லைஃப் வந்து லீட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நமக்கு என்ன தேவையோ அந்த பணத்தை எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சிருக்கேன், அது எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராஜசேகர் அங்கிள், நான் எனக்கு மனசில் படுறது தான் உண்மையாக சொல்ல முடியும். அது உண்மையாக தான் தெரியும் தோணும். ஏன்னா போலீஸ்காரன் புத்தி அப்படி தான் யோசிக்கும். நல்ல அனுபவஸ்தன் தான் போலீஸ்காரன். தேவையில்லாமல் என்கிட்ட இருந்து எந்த வார்த்தையும் வர வச்சிடாதீங்க, எனக்கு கோவமாக தான் வரும். சீதா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் ரெண்டு போலீஸ்காரங்க இருக்காங்களா, அவங்க பார்த்துப்பாங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும். நீங்கள் இப்போதைக்கு அமைதியாக இருங்க அங்கிள், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சேதுராமன் ரூமுக்கு வந்து போகிறாங்க. மூணு பொண்ணுங்களும் கண்ணா அப்படின்னான்னு சண்டை போட்டுக்கிறாங்க. மகாலட்சுமி இருக்கிற வரைக்கும் ஒத்துமையாக இருந்த மாதிரி நடிச்சிருக்காங்க, பயந்துருக்காங்க. இப்போ மகாலட்சுமி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நல்ல அதிகாரத்தில் இல்லைன்னொன்னே அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அப்போனா மகாலட்சுமி இருக்கிற வரைக்கும் தான் இவங்கெல்லாம் ஒழுங்காக இருக்கிற மாதிரி நடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம சேதுராமன். ஒரு பக்கம் வந்து கடுப்பில் வந்து இருக்கிறப்ப சீதா வந்து உள்ளே வராங்க. என்ன அங்கிள் கோவத்தில் இருக்கீங்க? எனக்கு இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரிலம்மா. அடுத்தது நான் போனால் கூட சந்தோஷப்படுவேன். ஏன்னா மூணு பொண்ணுங்களும் சரியாக வந்து வளர்க்கல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சேதுராமன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பொண்ணுங்களை எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி அன்பா பாசமாக தானே வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க. நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், நீங்கள் பாட்டப்படாமல் இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷம்தான். நீ சொன்னதை கேட்பாங்களாமா? அவங்க தான் கேட்க மாட்டாங்களே. அவங்க கேட்ட அளவுக்கு நான் பக்குவமாக நடந்துக்கிறேன். என்னை அசிங்கப்படுத்துவாங்க, எவ்வளோ தூரத்துக்கு தான் அசிங்கப்படுத்த முடியும்? அப்புறமேட்டு நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு தானே ஆகணும். சரிம்மா பார்த்துங்கம்மா, என்னோட பொண்ணுங்களை எல்லாரும் வந்து நல்லபடியாக வந்து பார்க்கணும், நல்ல மதிப்பு மரியாதையோடு நடந்துக்கணும். ஆனால் இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகும்போது வெளியில் வந்து ஏதோ ஒரு ஆட்டோ சவுண்ட் வந்து கேட்குது. உடனே வந்து பிஸ்டல் எடுத்துக்கிட்டு வேக வேகமாக வந்து ராம் வந்து கீழே இறங்கி வராங்க. ஐபிஎஸ் அதிகாரியாக வந்து வராங்க. பார்த்தா சீதா தான் வெளியில் வந்து நிற்கிறாங்க. சீதா வந்து வெளியில் நின்னோடனே ரெண்டு மப்டி போலீஸும் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஒரு கார் பின்னாடி நம்ம ராமும் சேர்ந்து இருக்காங்க. ஏதோ ஒரு தப்பு நடக்குது சார், இப்போதைக்கு பேசாமல் இருங்க, குற்றவாளியை வந்து கையும் களவுமாக வந்து பிடிச்சே ஆகணும், அது மட்டும் எனக்கு தெல்ல தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம ராம். இத்தனை நாளாக சீதா தான் வந்து இதுக்கு பின்னாடி கேம் வந்து இருக்காளா, உண்மையான குற்றவாளி யார், சீதா தான் தெரியுது, வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி ராம் வந்து யோசிக்கிறப்ப ரெண்டு பேரும் முக்காடு போட்டுட்டு அப்படியே சீதா முன்னாடி நிற்கும் போது ராம் என்ன செய்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.